Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி சுண்டக்காய் வத்தக்குழம்பு வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹோட்டலில் காஞ்ச சுண்டக்காய் வச்சு வத்தக்குழம்பு செய்வாங்கங்க. எனக்கு பச்சை சுண்டக்காய் கிடைச்சதுங்க. அதனால என்ன பச்சை சுண்டக்காய் வச்சு தான் வத்தக்குழம்பு செஞ்சுருக்கிறேன். வாங்க இப்போ இந்த டேஸ்டியான வத்தக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, கூடவே 30 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் பிடிக்காதுன்னா அதுக்கு பதிலாக ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதக்கிக்கோங்க. ஹோட்டலில் பெரிய வெங்காயம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்து தான் வதக்குவாங்கங்க. பட் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக சின்ன வெங்காயத்தில் தான் செய்ய போகிறோம். பாருங்க, வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா 3 பல்லு பூண்டு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் பிடிக்காதுன்னா அதுக்கு பதிலாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துன வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் அப்படியே விட்டுறலாங்க. பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா கொலைய வெந்துருச்சு. பாருங்க, நம்ம போட்ட தக்காளி இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணுங்க. அப்போதான் குழம்போட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது ரொம்ப சூடாக இருக்குங்க, இதை அரைக்க முடியாது. அதனால் இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு பச்சை சுண்டைக்காவை சேர்த்துக்கோங்க. வீட்டில் இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருக்குல்லங்க, அதை வச்சு இந்த சுண்டைக்காவை நல்லா தட்டிக்கோங்க. இது எதுக்குன்னா பச்சை சுண்டைக்காய் கொஞ்சம் கசப்பாக இருக்குங்க. சுண்டைக்காவுக்கு கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுக்குறது இந்த விதைகள் தான். உங்களுக்கு சுண்டைக்காவோட கசப்பு தன்மை பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி கொத்துனதுக்கு அப்புறம் அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லை அந்த கசப்பு தன்மை பிடிக்காதுன்னா இந்த மாதிரி கழுவி சேர்த்துக்கோங்க. அப்போ சுண்டைக்காவோட கசப்பு தன்மை இருக்காதுங்க. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு மண்பானையில் தான் செய்கிறேங்க. மண்பானையில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்கிற சுண்டைக்காவை இதோட சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காவை சேர்த்துனதுக்கு அப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துன சுண்டைக்காய் இந்த எண்ணெயிலே நல்லா வெந்து வர மாதிரி வதக்கிக்கோங்க. பாருங்க, இப்போ சுண்டைக்காவோட கலர் வந்து பச்சையாக இருக்குங்க. இந்த சுண்டைக்காய் இந்த மாதிரி லைட் க்ரீன் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். அப்போதான் சுண்டைக்காவோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும், கசப்பு தன்மை இல்லாமல் இருக்குங்க. இப்போ இதில் தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துனதுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள் அப்புறம் சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லைங்க தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு, அதை இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் வெந்து வரும்போது நல்லா கிரேவி டைப்புக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை மூடி வச்சு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக விட்டுருங்க.
இப்போ 10 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த குழம்பு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதில் இந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறமா இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்ததுன்னா இது திரும்ப மூடி வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா கெட்டித்தன்மைக்கு வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்கி வச்சுங்க. நம்மளோட சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சுண்டக்காய் வத்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வத்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த வத்த குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.